இங்க பாருங்க, இப்பவே சொல்லிவிட்டேன் அம்மா. உங்க அம்மா இந்த ஊருக்கு திரும்பி வந்தாலும் நம்ம வீட்டுக்கு திரும்பி வரக்கூடாது. நானா உங்க அம்மா வந்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நமக்குன்னு ஒரு புள்ள இருக்கு, நம்ம பிள்ளைய நம்ம கவனிக்கணும். எப்பவுமே அம்மா அம்மா நம்ம பின்னாடி ஓடிட்டு இருக்காதீங்க. அம்மா என்ன இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் நாங்க தான் உங்களுக்கு எல்லாமே. நானும் உங்க பிள்ளை மட்டும் தான். அதனால நீங்க தான் பார்த்து நடந்துக்கணும். வீட்டுல என்னால வேலையை செய்ய முடியல, நீங்க வேற உங்க அம்மா இழுத்துட்டு வந்து இங்க வச்சிடாதீங்க. அவங்க தனியா சோறு பொங்கி திங்கிறாங்க, தனியாவே இருக்கட்டும், சரியா? நான் இழுத்துட்டு வந்தாலும் நினைச்சு விட பாக்காதீங்க. என்ன நான் சொல்றதெல்லாம் புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
இப்ப சொன்னது எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க அம்மா திரும்பி வந்ததுக்கு அப்புறம் இருமா நீ இங்கே இரு, எங்கேயும் போவேனா. ஓ கலா உன்னை நல்லா பாத்துக்குவா, சோறு போடுவா, எல்லாம் செய்வான்னு சொன்னீங்கன்னு நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு சோறு கிடையாதாமா. என்ன நான் சொல்றது புரியுதா?
ம் நல்லா புரியுது.
ஆ சரி சரி.
வெள்ளடிக்குது போடி, வெளியே யாருன்னு போய் பாரு.
என்னால போய் பார்க்க முடியாது, நீங்களே போய் பாருங்க.
சரி.
பட்டுக்குட்டி.
என்னம்மா?
அம்மா உனக்கு என்ன டிஃபன் செய்யட்டும்?
எனக்கு பூரி வேணுமா.
பூரி தானே, இதோ 2 நிமிஷத்துல செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
யார் வந்திருக்கா?
என் அம்மா தான்.
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அம்மா இங்க வரக்கூடாது, அவங்க அப்படி தனியா இருக்காங்க, அப்படியே இருக்கணும்ட்டு. உங்க அம்மா வாழக்கணா. பேராண்டி எப்படி பார்க்க?
ம் நல்லா இருக்கேன் பையே. நீங்க நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன் இருக்கேன்.
வாமா உட்காருமா, சாப்பிட்டு போவ.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் வரும்போதே என் பொண்ணு வீட்டுல நல்லா சாப்பிட்டு வந்துட்டேன், நல்லா திருப்தியா சாப்பிட்டு வந்தேன். நான் கேட்கலையே நீ?
என்னதுமா?
என்னது மட்டனு சிக்கனு மீன் எல்லாம் செஞ்சு கொடுத்தா என் பொண்ணு. அதான் உங்க பொண்ணு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்களே, அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க? நான் என் பேரனை பார்க்க வந்தேன். ஏங்க முன்னாடியே சொன்னீனா இல்லையா உங்க அம்மா நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு, அப்புறம் எதுக்கு உள்ளார கூப்பிட்டீங்க நீங்க?
என்ன கலா? அம்மா வந்துட்டு உடனே போயிருவாங்க, இங்கேவா தங்க போறாங்க?
வெளியே பார்த்து பேசிட்டு அப்படியே அனுப்பிட வேண்டியதானே.
எப்படி கலா இப்படி பண்றது? அம்மா வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்கல்ல, கலப்பா இருக்கும்ல, ஏதாவது டீ காப்பியாவது போட்டு கொடு.
மாமனே உங்க அம்மா கூப்பிடுது, கேளுங்க என்னன்னு.
ஆ சொல்லுமா.
ஒண்ணும் வேண்டாம்ப்பா. ஏன் பச்சை தண்ணி கூட வேண்டாம்.
ஏமா இருந்து சாப்பிட்டு போலாமா?
நீ தான் அங்க போன்ல பேசும்போது என் காதுல எல்லாமே விழுந்துச்சே.
நான் எதுவுமே சொல்லலையே.
நீ எதுவும் சொல்லல, கட்டினவதான் எல்லாத்தையும் சொல்லிட்டாளே, இங்க வரக்கூடாது சாப்பிடக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு. வேணும்னே வம்புழுக்கிறீங்களா நீங்க? நான் எங்க சொன்னேன்? எப்பா என்ன போய் புழுவுற நீ? போன் பேசும்போது உன் சத்தம் கேட்டுச்சு எனக்கு நல்லா. அம்மா நான் தான் சொன்னேன், இப்ப என்ன? அதான் தெரியுதே உன்னை பத்தி எல்லாமே. இந்த புதுசுல அம்மா அம்மா நீ பின்னாடியே வந்தவ, அதுக்கப்புறம் என் மவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா காசு ஏறிச்சா அவ்வளவுதான், உனக்கு தலக்கணம் மேல ஏறிச்சு. பாருங்க உங்க அம்மா பார்த்து பேச சொல்லுங்க.
ஆ கொஞ்சம் அமைதியா இருமா.
இருடா நான் பேசி முடிச்சிடுறேன், அப்புறம் நீ எனக்கு பேசவே வேணாம், உன் பொண்டாட்டி பக்கமே இரு, பொண்டாட்டிக்கே பேசிக்கோ. அம்மா அம்மான்னு கூப்பிட்டப்பலாம் 3 வேளைக்கு நல்லா சாப்பாடு போட்டு நானும் நல்லா சாப்பிட்டேன். அப்புறம் வீட்டு வேலை செய்ய சொன்னா நானும் செஞ்சேன். அப்புறம் 3 வேளை சாப்பாடு ஒரு வேளை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாசுக்கா இங்க இருக்கக்கூடாது நீங்க கிளம்புங்க அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேன். இப்ப என்ன உங்களுக்கு? இல்ல சொல்றேன், நடந்துக்கிற விதத்தை பத்தி தான் சொல்றேன். வந்தப்ப எப்படி இருந்த, இப்ப இப்படி இருக்க, நீ நகையெல்லாம் வாங்கி போட்ட, வாங்கி போட்டுக்கிட்டு அம்மா அம்மா நீ பின்னாடியே வந்தவ, இப்ப என்னன்னா உனக்கு நகை லட்சக்கணக்கில் சேர்ந்ததுக்கு அப்புறம் இனி நீ தனியா துரத்தி விட்ட. இந்தாங்க உங்க அம்மா இவ்வளவு பேசுறாங்க, அமைதியாவே இருக்கீங்க. உன் பொண்டாட்டியே கேட்டுட்டா என்ன பேச மாட்டீங்களான்னு. தரப்புல என்ன இருக்கோ இப்ப நீ சொல்லு. கொஞ்சம் கூட நான்சென்ஸ் இல்லாத மாமியார், புள்ளைய வச்சுட்டு இப்படியா பேசுவாங்க? நான் பேசுறேனா? சரி சரி. பேரனுக்கு தெரியும்ல அவங்க அம்மா பத்தி எப்படி ஆளுன்னு. பிள்ளைக்கு எதுவுமே சொல்ல வேணாம், அவனுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். பேரனுக்கு தானே நல்லா தெரியும். இங்க இருந்தப்ப கூட சோறு போட மாட்டேன்ட்ட. சரி நானும் தனியா போயிட்டேன். நானே தனியா போய் பொங்கி சாப்பிட்டேன். என்னடா தனியா அங்க இருக்கோமே, சரி பொண்ணு வீட்டுக்கு போலான்னு பார்த்தா அங்க போய் நிம்மதியா இருக்க உரியா நீ? என் மவனுக்கு சொல்லி ஏங்க போன் பண்ணி வர சொல்லுங்க, கடையில ஜாமா போட்டபடியே இருக்கு அப்படின்னு ஏவி விட்ட ஆள் தானே நீ.
இத பாருங்க, நான் அப்படி சொல்லவே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க பேசிட்டு இருக்காதீங்க. எல்லாம் தெரிஞ்சுதான் நான் பேசுறேன். தயா,
என்ன கலா?
உங்க அம்மா உள்ளார விட்டதே தப்பு. இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்காங்க, வாயை திறக்க மாட்டேங்கிற. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா சொல்லு.
எனக்கு
சொல்லிடுடா, என் பொண்டாட்டி தான் முக்கியன்ட்டு. மாட்டிட்டு முழிக்க வேணாம்.
எனக்கு நீ தான் முக்கியம்.
அம்மா சொன்னதுக்கு அப்புறம் சொல்றீங்களே, நான் ஒத்துக்கவே மாட்டேன். உன் கூட நானும் 5 வருஷம் வாழ்ந்திருக்கேன். உன் கூட வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பார்த்து சொல்லு. இல்லைன்னு நினைச்சுக்கோ, இப்போ எனது பெட்டியை மூட்டை கட்டிட்டு என் புள்ளைய கூட்டிட்டு நான் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன். வேற என்ன, நீ உங்க அம்மாவும் சந்தோஷமா இருங்க. அடி ஆத்தாடி, இந்த நினப்பெல்லாம் எனக்கு இல்லம்மா, உனக்கு தான் இருக்கும். இதுல நீங்க தலையிட வேணாம், எனக்கு என் வீட்டுக்காருக்குள்ள விஷயம். ஆ சரிம்மா. வாயில என்ன குளுக்கட்டையா வச்சிருக்க? வாயை மூடிட்டே இருக்க. வாயை வந்து பதில் சொன்னாதான் என்ன? குடிசையில இருமா, இங்க வராதான்னு சொல்லியா?
அம்மா நீ போமா, குடிசையில போய் வாழுமா.
ஆ, அவங்க மகனே சொல்லிட்டாரே, இன்னமும் எங்கே இருக்கீங்க? கிளம்புங்க. என் மகன் ஒன்னும் சொல்லல, நீயா சொல்லிதான் அவன் இப்படி பேசுறான். இது எப்படியோ வாயை திறந்து சொல்லிட்டார்ல, கிளம்புங்க. நான் ஏன் கிளம்பணும்? இதுவும் என் வீடு தான், நான் இங்கே தான் இருப்பேன். இது நான் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின வீடு சரியா? இது நான் இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது. நான்சென்ஸ். எனக்கு தமிழ் தாம்மா தெரியும், இந்த இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச தமிழே திட்டு, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். Bloody fool. ஒன்னும் தெரியாது தெரியாதுன்னு இவ்வளவு தூரம் பேசுறீங்க. அது ஒண்ணும் இல்ல, ஊர்ல என் பேத்திகளா சொல்லி கொடுத்தாளுங்க. உங்க அத்தைக்காரி என் இங்கிலீஷ்ல திட்டுறா, நான் எப்படி பதில் சொல்றதுன்னு கேட்டதுக்கு என் பேத்திங்க எனக்கு சொல்லி கொடுத்தாளுங்க. ஓஹோ, நல்லா புரியுது. இங்க இருந்த வரைக்கும் அடங்கி உடங்கி இருந்தவங்க உங்க மக வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தாம் தூண் இப்ப வந்து ஆடுறீங்களே, இப்பதான் புரியுது. உங்க பொண்ணு அங்க இருந்து திரும்பி சாவியை கொடுத்து நல்லா அனுப்பியிருக்காங்க. உங்க பொண்ணு உங்க பேத்தியும் இப்படி பேசுமா அப்படி பேசுமான்னு உங்கள்கிட்ட சொல்லி ஏவி விட்டுருக்காங்க. அதானே? இந்த பழக்கம் என் பொண்ணுக்கும் கிடையாது, என் பொண்ணை பெத்த என் பேத்திங்களுக்கும் கிடையாது.
சரி விடு, உன் மனக்குப்பரெல்லாம் கொட்டிட்ட, முடிஞ்சிருச்சு, கிளம்புமா வீட்டை விட்டு.
நான் ஏன்டா கிளம்பணும்? இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன். எனக்குன்னு இருக்கிறது ஒரே மவன். ஆனா 2 மவனா பெத்து வச்சிருக்கேன். அவன் வீட்டுல தானே இருக்கணும். அப்புறம் எப்படி நான் தனியா இருக்கிறது? இல்ல, நான் எப்பவும் இங்கே தான் இருப்பேன். நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல நீங்க இருக்க முடியாது. மணி மருமவளே, ஆரம்பத்திலே சொன்னேனே, என்ன மறந்துட்டியா? இது என் வீடு. வாட் பாட்டு இல்ல கீட்டு இல்ல, இந்த வீடு என் பேர்ல இருக்கா மணி. ஆரம்பத்துல என் மவன் என் பேர்ல தான் எழுதி வச்சிருக்கான். என்ன ஆனந்த், உங்க அம்மா சொல்றதுல உண்மையா?
ஆ ஆமா.
ஏன் உன்னால என்கிட்ட சொல்லவே இல்ல? உண்மையே மறைச்சிங்க என்கிட்ட. எனக்கே வெக்கமா இருக்கு, இந்த அம்மா வீட்டுல தான் நம்மளும் இருக்கோமான்ட்டு. முன்னாடியே சொல்லிருந்தீங்கன்னா இந்த வீட்டுல நான் இருந்திருக்கவே மாட்டேன். வாடகை வீட்டுல நான் இருந்திருப்பேல.
சரி இப்ப என்ன விடு, அம்மா தான் இங்கே இருக்கிறேன்னு சொன்னாங்களே, இருந்துக்கோ.
உங்க அம்மா இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க? நானா உங்க அம்மாவா? அவன் சொல்ல மாட்டான். ஏற்கனவே எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாரே, நான் தான் முக்கியன்ட்டு. குதிரவால் ஜடையை வச்சு என் பையன் மூஞ்சியை மறைச்சிடாத. அவன் முகத்தை நான் பார்க்கணும், அவன் ரியாக்ஷனையும் நான் பார்க்கணும். செத்த நான் வந்து நிக்கிறியா மருமவளே? நான் நவர மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். அப்ப நான் என் பையன் பக்கத்துல வந்துக்கிறேன். அதெல்லாம் முடியாது. எப்படி வருவீங்க? இதோ இப்படிதான்.
அம்மா ஏம்மா அப்பா கிட்ட சண்டை போடுற?
ஆறு பேரனே சொல்லிட்டான், ஏன் சண்டை போறேன்ட்டு. எப்பயாவது மனசு கொஞ்சம் இறங்கி வா. நோ நோ நெவர். இங்கிலீஷ்லேயே பாடிட்டே இரு, ஒன்னுக்கு ஆகாது.
அம்மா எனக்கு பசிக்குதுமா, உள்ளார வந்து சாப்பாடு வைமா.
என்ன நடந்துட்டு இருக்கு? உங்க அப்பா என்னன்னா இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்குது. நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? உள்ளார போய் நீ எடுத்து சாப்பாடு போட்டுக்க போ. பிள்ளைகிட்ட இப்படியா பேசுவ? கொஞ்சம் கூட பார்த்து பேச மாட்டே நீ. நீ புள்ள வளர்க்குற லட்சணமாக்கும். நானும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். நவுந்து இங்க வாங்க. நானும் வர மாட்டேன், என் பையன் பக்கத்துல நிக்கிறேன். ஆனந்து, உங்க அம்மா இங்க வர சொல்லுங்க.
அம்மா பேசாம நீ வீட்டுக்கு போமா.
நான் போக மாட்டேன்டா, நான் இங்கே தான் இருப்பேன்.
நான் சொல்றத கேளுமா.
யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன்.
பண்ட பாத்திரம் தான் அங்க இருக்கே, என்ன பண்ணுவ? கடையும் அங்கதான் இருக்கு. கடையை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கும் கடைக்கு ரொம்ப தூரம் இருக்கே, தினமும் நடந்து போயிட்டு வந்துருவியா?
நான் என்ன நடந்து போனோம்? அதான் நீ இருக்கியே, நீ வந்து விட மாட்டியா கடையில வந்து? அதெல்லாம் விட மாட்டாரு. சரி விட மாட்டல அண்ணா, நான் ஆட்டோ பிடிச்சாவது போய்க்கிறேன். ம்,
அம்மா சொன்னா கேளுமா.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன். இந்தா சோபாலே உட்காந்துட்டேன், அப்புறம் எப்படி நான் போவேன்? ம்,
நீயாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கோவே. அம்மா தான் போக மாட்டேன்ட்டாங்க. அம்மா இங்கே இருக்கட்டுமே, இருந்தா உனக்கு ஒத்தாசையா இருக்கும்ல, வேலை உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கொடுப்பாங்களே.
இத்தனை நாளா நான் தானே தனியாக வேலை பார்த்தேன், எதுக்கு உங்க அம்மா பார்க்கணும்? அவசியமே இல்லை, வீட்டை விட்டு கிளப்பி விடுங்க.
சொன்னா புரிஞ்சுக்கோ, அவங்க தான் பெரியவங்க, நீ தான் புரிஞ்சுக்கணும். அவங்களும் நம்ம வீட்டை விட்டு எங்க போவாங்க?
ஆ, இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க? இப்போ வந்து தாம் தம்னு குடிக்கிறாங்க.
அங்க வந்து குடிக்கிறாங்கன்னா இது அவங்க வீடு.
உங்க வீடா இருந்தா இப்போ என்ன வந்துச்சு? அவங்க புள்ள நீங்க தானே, எல்லா சொத்தும் உங்களுக்கு தானே வரும். அவங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு தானேங்க எல்லாமே.
ஆமா, அதுக்கப்புறம் நமக்கு தான். ஆனா இப்ப இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் கலா.
அதெல்லாம் முடியவே முடியாதுங்க. அம்மாவை எப்பயே கிளம்ப சொல்லுங்க.
நீ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, அம்மாவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் தான் மாட்டிட்டு முடிக்க வேண்டியதா இருக்கு. அம்மா கடைசியா நீ என்னதாம்மா சொல்ற?
ஏய் என்னடா நான் சொல்றதுக்கு இருக்கு? அப்பவே சொல்லிட்டேனே, இது ஏன் வீடு, நான் இங்கே தான் இருப்பேன்ட்டு. திருப்பி திருப்பி அதையே கேட்டுட்டு இருக்க. மகனே நான் இங்க இருந்தேன்னு வச்சுக்கோ, உங்களுக்கு தான் பல நன்மைகள். மகனை பாரு எப்படி இருக்கான், ஆளு சோந்தாப்புல ஒண்ணு மேல உடம்புல ஒட்டி போன மாதிரி இருக்கு. பொண்டாட்டி என்னத்த கொடுக்குறாலோ தெரியல. நான் இருந்தேன்னா ஏதாவது சத்தானதா ஊட்டி விட்டு உன் பையனை கொஞ்சம் உடம்பு பூச மாதிரி ஆயிடுவான்ல. அதுக்கப்புறம் என்ன, உன் பையனுக்கு நல்லதா எடுத்து சொல்லுவேன். உன் பொண்டாட்டி ஆனா உன் மவனை கெடுத்துருவாமா பாத்துக்கோ. முன்னாடி உன் அம்மாவே உன்னையும் பாத்துக்க மாட்டான், துரத்தி விட்டுருவாமா. I know, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க எதுவும் சொல்ல வேணாம். You know பாப்பா. பாப்பாவா? பீப்பா. நான் இங்க இருந்த வரைக்கும் நீ சமையல் செஞ்சினா உன் பிள்ளைய நான் கிளப்பி விடுவேன், சரியா? மற்ற நான் பாத்துக்குவேன். என்ன சொல்ற நீ? நீங்க எப்படி ஒரே போடா போடுறீங்க, வீட்டை விட்டு போக மாட்டேன் போக மாட்டேன்னு. அதே தான் நானும் சொல்றேன். நானும் என் பிள்ளையும் நீங்க எங்க வீட்டுல இருக்கிறத ஒத்துக்க மாட்டோம். அப்படியா? நான் என் பேரண்டே கேட்டுக்கிறேன். பேராண்டி.
ஆ சொல்லு மாச்சி. ம் சொல்லு பாட்டி.
பேராண்டி, அப்ப இங்க இருக்கட்டுமா இல்ல வேற வீட்டுக்கு போயிட்டுமா?
இங்கே இரு பாட்டி.
என் பேரனே ஊ சொல்லிட்டான். இனிமேட்டு நான் எதுக்கு அடுத்தவங்களை கேட்கணும்? ஒன்றும் அவசியம் இல்லை. எனக்குன்னு ஒரு ரூம் இருக்குல்ல, அங்க நான் பாட்டுக்கு தங்கிக்குவேன். அதுக்கப்புறம் அங்க இருக்க பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்து என் ரூம்ல வச்சுக்கிறேன். ஏண்டா சரியா?
ஒன்னும் சொல்றாப்ல இல்லம்மா.
உங்க அப்பா ஒன்றும் சொல்றாப்ல இல்லன்ட்டான். சரி வா பேராண்டி, நம்ம உள்ளார போலாம்.
ஆ சரி பையே.
மகனே, இந்த பேக் சரியான வெயிட்டா இருக்கு, அங்கிருந்து தூக்கிட்டே வர முடியல என்னாலே, கையெல்லாம் வலிக்குது. செத்த இந்த பேகை தூக்கி என் ரூம்ல வச்சிருயா? வந்து வச்சிரு, நான் ரூமுக்கு போறேன். யோ, நான் படிச்சு படிச்சு என்ன சொன்னேன் உன்ட்ட? உங்க அம்மா இங்க தங்கக்கூடாது இருக்கக்கூடாது தானே சொன்னேன். அவங்க பாட்டுக்கு சவுட்ட மேனிக்கா ரூம்குள்ளார போறாங்க. என்ன யான் எதுவுமே பதில் பேசாம இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் அப்பவே சொன்னனா இல்லையா, ஒண்ணு உங்க அம்மா இருக்கணும் இல்ல நான் இருக்கணும்ட்டு. பேசாம நானும் என் பிள்ளையும் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டுமா?
கலா சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
நான் சொல்றதை கேட்கல நீங்க, அப்புறத்துக்கு நான் இருக்கணும். நீங்க அம்மா பேச்சு கேட்டுதான் நீங்க தலையாட்டிட்டு இருக்கீங்க.
நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
மகனே, அந்த பேக் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுவேன்.
இந்த வரேம்மா, இருமா.
சரி சீக்கிரம் எடுத்துட்டு வா, துணிமணிலாம் எடுத்து வைக்கணும். அந்த வீட்டுல வேற துணிமணி இருக்குல்ல, அங்கேயே போய் எடுத்துடணும்ல.
சரி வரேன் இரு.
இந்த old lady very dangerous lady. மாதிரி பொம்பளை நான் பார்த்ததே இல்ல. நானும் கூப்பிட மாட்டேங்கிறேன், மான மரியாதை இல்ல, இருந்தாலும் இந்த வீட்டுல இருக்கணுங்குது. சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிடுதா என்னன்னு தெரியல. ஐயோ கடவுளே, நம்ம இவட்ட சொல்லி வீட்டுக்கு பொண்ணு வீட்டுல இருந்திருக்கலாம், நான் நிம்மதியா இருந்திருப்பேன். நான் ஃபோன் பண்ணி வர சொன்னது தப்பா போச்சு இப்ப எனக்கு. அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் இப்ப? வீட்டை நான் இருந்த வரைக்கும் என் அதிகாரம் இருந்துச்சு, ஓல்டு லேடி வர வந்துருச்சு, போச்சு. பேக்கை தூக்கி உங்க அம்மாட்ட கொடுத்துட்டீங்களா? ஏன் அப்படியே துணிமணியை மடிச்சு பீரோல வச்சு கொடுக்க வேண்டியதானே?
அட ஆமால, மறந்துட்டேன். அம்மாவோட என்ன செய்வாங்க, இரு போயிட்டு வரேன்.
எங்க போற நீ?
நீ தானே சொன்ன பீரோல போய் துணியை மடிச்சு கொடுத்துருவான்னு.
சொன்னனே, மேடம் உங்க அம்மாக்கு பறந்து போற.
சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தானே இருக்கேன்.
கேட்ட கிழிச்ச, என்ன செஞ்ச? ஒரு காரியமும் செய்யல. படிச்சு படிச்சு சொன்னேன், எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் நீ ஒண்ணுக்கு உருப்படி இல்ல.
என்ன கலா இப்படி சொல்லிட்ட?
அட போயா நீ வேற.
நான் ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேன், நீ கேளு.
எதை சொல்ல வர?
உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பா இருக்காங்க.
இப்ப எதுக்கு?
சொல்றத கேளு, சொல்றத கேளு. உங்க அண்ணன் இருக்கான், உங்க அண்ணி வேற இருக்காங்க, எல்லாரும் ஒன்னா இருக்காங்க. இப்போ உங்க அண்ணி தனி கொடுத்துட போறேன்னு சொன்னாங்கன்னா உனக்கு எப்படி இருக்கும்?
ரொம்ப கோவம் வரும். எப்படி எங்க அம்மா வயசானவங்களை விட்டுட்டு அவங்க தனி கொடுத்துட போலாம்? வாழ்நாள் ஃபுல்லா கடைசி வரைக்கும் ஒன்னா தானே இருக்கணும் அவங்க.
அப்ப அதே தான் நானும் கேக்குறேன். சொல்லுடி, உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? உங்க அம்மா அப்பா இருக்காங்க, எனக்கு எங்க அம்மா மட்டும்தான் இருக்கு. எங்க அம்மா கடைசி காலம் வரைக்கும் என் கூடவே இருக்கட்டுமே. உங்க வேணாங்கிற, ஆனா உங்க சொத்து மட்டும் வேணுங்கிறியே, இப்ப என்ன சொல்ற? இதுவே உங்க வீட்டாளுங்க தனியா போனா தப்புங்கிற, உங்க அம்மா இங்க இருக்கவே கூடாது தனியா போகணுங்கிற என்கிட்ட முன்னாடியே நியாயம் சொல்லு. இதெல்லாம் அநியாயம், பாத்துக்கோ. அம்மாவது புரிஞ்சு நடந்துக்கோ. ஆமா, நீ எப்படி எங்க அம்மா பாத்துக்கிறியோ அளவுக்கு தான் உன் பையனும் உன்னை பாத்துக்குவான். இப்பயே பாத்தியா இல்லையா, பேராண்டி வாடா போலானே மகே அம்மா கூப்பிட்டோன்னே போயிட்டால. இப்பயாவது புரிஞ்சுக்கோக்கலா, அந்த மதம் தான் என்னைக்கு முக்கியம், காசு பணம் கிடையாது.
உங்க அம்மா இருக்கும் போது இவ்வளவு தூரம் எனக்கு பறிஞ்சு பேசினீங்கன்னா அம்மா வாயை முடிட்டு கிளம்பிருப்பாங்களே. அம்மா ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா வக்கனே எனக்கு எடுத்து சொல்லலாம்னு நினைக்கிறியா?
நல்லதுக்கு தான் சொல்றேன் கலா, புரிஞ்சுக்கோ. நமக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்ல பெரிய ஒரு ஆளுக்கு வீட்டுக்கு கண்டிப்பா வேணும். எப்படி எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணி அம்மா என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு கேக்குற, அதே மாதிரி நானும் கேட்க மாட்டேன் எங்க அம்மா கிட்ட.
எனக்கு எதுவுமே புரியல.
சரி புரியலன்னா விட்டுரு, உனக்கும் கொஞ்சம் டைம் கொடு, நல்லா யோசிச்சு பாரு எது நல்லது எது கெட்டதுன்னு, அப்போ உனக்கு புரியும். சரியா? நான் வரேன், கடை கிளம்புறேன்.
இதான் உங்க முடிவா?
ஆமா.
இன்னைய வரைக்கும் என் புருஷன் என் பேச்சை கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப என்னன்னா அவங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் உங்க அம்மா சொல்றதை கேட்டு தலையாட்டிட்டு போறான் அந்த மனுஷன். இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு தான் அந்த அம்மா இங்கே இருக்குதுன்னு பாக்குறேன். நான் பண்ற குடைச்சல்ல ஓல்டு லேடி மட்டும் இந்த வீட்டை விட்டு போதால மட்டும் பாருங்க. ஓல்டு லேடி நம்ம வீட்டுக்கு வந்தது எனக்கு சுத்தமா பிடிக்கல.